போப்பா.
இங்கே பாருங்க மக்களே, இதோட மூணு தார் பழுத்துருச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ம், அது என்ன பண்ண?
எல்லாம் காக்கா குருவியா கொத்தி திங்குது மாமா.
அதுக்கு என்ன குருவி கொத்துறதுக்கு தான் வச்சுருக்கேன். பின்ன உனக்கு என்ன குருவி கொத்துறதுக்கு தான் வச்சுருக்கேன்.
ஆ, குருவி கொத்துற கொத்திருக்கியா?
அப்புறம் என்ன அதுக்கு வச்சுருக்கேன்?
அப்போ எங்களுக்கு
உங்களுக்கு தான் அந்த தார் வெட்டியாச்சு இல்லை, அதில் வாரம் அதெல்லாம் கொத்தி சாப்பிட்டுட்டு விடு. அதுக்கு என்ன நிலபலம் இருக்கா இல்லை தாறு இருக்கா? போப்ல. அது ஒரு தார் அப்படியே அழகாக இங்கே பாரு குத்தி அந்த கோயில் குறின்னு ஒன்று இருக்கு. ரெண்டு சிட்டு வந்து ப பறந்துட்டு இருக்கு.
ஆ
சிட்டுக்குருவி வீட்டுக்கு வந்தால் அவ்வளோ நல்லது.
அப்படியா?
அப்புறம் பழம் இருக்குது. ஒரு தாரும் சாப்பிட்டுன்னு விட்டு அந்த தார் பாரு சாப்பிட்டு முடிச்சிட்டு இந்த தார் கொத்திருச்சு.
ஆ
டெய்லி வருது. திடீர்னு வெட்டி பிடின்னு வச்சுக்க எப்படி இருக்கும்?
ஆ
பாவமாக இருக்காது. அதை குருவி மாதிரி ஏறி ஒரு பழம் அழுங்காமல் பிச்சு தின்னுக்க. அதை விட்டுட்டு தாரை வெட்டினேன் கீரை வெட்டுறேன்னா
ஆ ஆ ஏ இங்கே பாரு மாமா, அந்த பிள்ளை புழுவா கொண்டாந்து நீட்டுது.
போ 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 போய் வேலையை பாருங்க போ. இதெல்லாம் இப்போ தான் வண்டி வந்து வண்டியை விட்டு தள்ளினா எல்லாம் தள்ளி கொஞ்சம் வேலை பார்க்கணும்.
ம்
இதெல்லாம் வைக்க எடுக்கணும்.
ஆ.
வந்து நாலு நாளைக்கு இங்கே.